சிவமே எதிலும் சிவமே
Tiruvannamalai மகாதீப சிறப்பு நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு விருந்தினர்கள் இணைந்து பல்வேறு விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த மகாதீபம் சரியாக 5:55 மணிக்கு ஏற்றப்பட இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் திருவண்ணாமலையில் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. தற்போது பரிவார தெய்வங்களான முதலில் கணபதியும் அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானும் தற்போது வந்திருக்கிறார்கள். இதை அடுத்தபடியாக மலை மீது நடைபெறக்கூடிய அந்த திரியை தயார் செய்வதற்கான அந்த பணி என்பது ஒரு புறம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த முறை மலை மீது செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் திருவண்ணாமலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரும்பும் திசையெல்லாம் மக்கள் தலையாக காணக்கூடிய வகையில் அங்கு திரளான பக்தர்கள் குவிந்து அண்ணாமலையாரை தரிசிக்க காத்திருக்கிறார்கள். இந்த மாபெரும் மகாதீப திருவிழாவை காண்பதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வந்திருப்பதுதான் மிக சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் தற்போது திருவண்ணாமலையில் இந்த தீப திருவிழா என்பது தொடர் நேரலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு விருந்தினர்கள் தொடர்ந்து இணைந்திருக்கிறார்கள். திரு சுபாஷ் வீரமணி அவர்களிடமிருந்து தொடங்கலாம். இப்போ சிந்துஜா குறிப்பிட்டிருந்த போது இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த தீபம் ஏற்றக்கூடிய சிறப்புகள் என்னென்ன, எதுல செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி அண்ணாமலையாரனுடைய மற்ற சிறப்புகளை குறிப்பிட்டு அதனுடைய ஐதீக முறைகளை குறிப்பிட்டாங்க. இப்ப இந்த பரணி தீபம் அப்படிங்கிறதும் இதுல சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. காலையில ஏற்றக்கூடிய பரணி தீபம், அதை தொடர்ந்துதான் இந்த மகா தீபம். அதுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை நம்ம எப்படி வந்து புரிந்து கொள்ளலாம்?
நசிகேதன் என்பவருக்கு யமதர்மராஜரால் கூறப்பட்ட அதன் மூலமாக பரணி தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீபம் ஏற்றினால் நமது முன்னோர்கள் நற்கதி அடைவார்கள். அது மட்டுமல்லாமல் நமது சந்ததியினரும் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம். பரணி தீபம் ஐந்து முக விளக்கில் ஏற்றலாம். நமது இல்லத்தில் அனைத்து இடங்களிலும் ஏற்றலாம். பூஜை அறையில் ஏற்றி, வாசலில் ஏற்றி, எல்லா இடங்களிலும் தீபம் ஏற்றி நாம் வழிபடலாம். இருளை அகற்றி நமக்கு ஒளிமயமான வாழ்வை தரும் பரணி தீபம், karthigai deepam போன்ற அனைத்து தீபங்களும் நமக்கு அந்த வாழ்வை, ஒளிமயமான வாழ்வை நமக்கு அளிக்கின்றன. அந்த வகையிலே என்றென்றும் நமக்கு சித்தமெல்லாம் சிவமே, கணமயமெல்லாம் எப்பொழுதுமே நமக்கு சிவமாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். சிவம் என்பதே ஒரு உணர்வு தான். சிவபக்தர்களிடம் கேட்டால் அவங்களோட சொல்ல முடியாது, அது ஒரு உணர்வு என்று சொல்வார்கள். இப்பேற்பட்ட ஒரு மகோன்னதமான ஒரு விழாவிலே News18 channel வழியாக பல கோடி பக்தர்கள் இந்த நிகழ்வினை கண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அழகான பாடலுடன் இந்த நேரலையை நாம் கண்டினியூ செய்யலாம்.
அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிருருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, எங்கள் சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே. இறைவா சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே, சிவமயமே, அருணாச்சலமயமே. karthigai deepam விழா காணும் அருணாச்சலா அண்ணாமலையானே, கருணாரமுதக்கடலே அருணாச்சலா.
திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப அழகா வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து அருணாச்சலேஸ்வரர் அந்த திருவண்ணாமலையிலிருந்து நம்மளை வந்து எந்த வகையிலையும் வந்து நகர்த்தி கொள்ள முடியாத அளவுக்கு ஒன்றி போற அளவுக்கு தான் தொடர்ந்து அதனுடைய நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ சிந்துஜா, நம்ம இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டியை தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கண்டெம்பரரி வேர்ல்டுலேருந்து இவ்வளவு பக்தர்கள் இன்னமும் கூட வந்து திருவண்ணாமலைக்கு தொடர்ந்து வராங்க அப்படின்னா, அப்போ அந்த நமக்கு சொல்லப்படுற அந்த பாரம்பரியமான ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து இருக்கிறது தான் ஒரு காரணமா, இல்லை அந்த சூழலை வந்து மக்கள் வந்து இப்போ வந்து கடந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதாவது ரொம்ப அழகான கேள்வி. இந்த கேள்விக்கு ரமண மகரிஷி ரொம்ப அழகா பதில் சொல்றார். ஒரு சமயம் சொல்றார், ஒரு பக்தன் கேட்கறானா, நிஜமாவே இந்த திருவண்ணாமலை எனக்கு மோட்சம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டபோது இதே மாதிரிதான் ஒரு கேள்வி.
ம்
அப்படி கேட்டபோது அதுக்கு அவன் பதில் சொல்றானா, இவன் கேட்டதுக்கு ரமண பகவான் பதில் சொல்றாரா, சந்தேகமே வேண்டாம், எந்த திருத்தலம் உன்னையும் என்னையும் எங்கேயோ இருந்து நம்மள இந்த திருவண்ணாமலைக்கு கொண்டு வந்து இழுத்திருக்கோ அதுவே முக்தி கொடுக்கும், ஐயமில்லை அப்படின்னு சொல்றார்.
ம்
அதே மாதிரி மறுசமயம் இந்த கிரிவலம் வந்தா பலன் தருமா, நம்ம வந்து நம்பிக்கையோடு பண்ணாதான் பலன் தருமா, இல்ல நம்பிக்கை இல்லாம சுத்தினாலும் பலன் தருமா அப்படின்னா, பிரதட்சிணம் பண்ணாலும் பலன் தருமா அப்படின்னா அதுக்கு பதில் சொல்றார்.
ம் ம்
எங்கேயோ ஒரு நெருப்பு இருக்கு, நம்ம போய் தெரியாம அந்த பக்கம் நிக்கிறோம் அப்படின்னா கூட எப்படி அறிந்து தொட்டாலும் அறியாம தொட்டாலும் நெருப்பு சுடும் தானே. ஐயோ நான் பார்க்கல, அது எப்படி என்ன சுடும் அப்படின்னு நம்ம சண்டை போட முடியுமா நெருப்பு கிட்ட? அப்படின்னா கிட்ட போனா எப்படியும் நம்மளை அறிந்து தொட்டாலும் அறியாம தொட்டாலும் சுடுமோ. அப்படி திருவண்ணாமலை நினைத்து நம்பிக்கையோடு சுற்றினாலும் சரி, நம்பிக்கை இல்லாம சுற்றினாலும் சரி, அதனுடைய பலனை கொடுத்தே தீரும் அப்படின்னா ரமண மகர்ஷி. அப்படிதான் நீங்க சொன்ன கேள்விக்கு உண்டான பதிலை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு அவரவர்களுக்கு உண்டான ஒரு பதிலாக அவரவர்கள் மனசுல இந்த உலக இன்பம்னு ஒண்ணு இருக்கும், அந்த உலக இன்பம்னு ஒண்ணு இருக்கும், ரெண்டு ஆசையும் இருக்கும். இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லபடியா இருக்கணும், எந்த கடனும் இருக்கக்கூடாது, எல்லா சௌபாகியமும் இருக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாம வாழணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கணும். ரெண்டாவது, இங்க முடிஞ்சு அங்க போனானா பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னார் வள்ளுவர். அப்படி இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையானதும் வேணும், அந்த உலக வாழ்க்கைக்கு தேவையானதும் வேணும் அப்படின்னு பார்த்தா இப்படி இறைவன் இதுவும் அதுவும் அத்தனையுமே நல்கக்கூடிய பரம்பொருளாக அண்ணாமலையான் திகழ்கிறான். அதனால்தான் எத்தனையோ ஒரு பக்தர்கள் இங்க நோக்கி வந்தார்கள் அப்படின்னா அதுதான் பெரிய ஆச்சரியம். ரமண மகரிஷி திருச்சுழியிலேருந்து ஈர்க்கப்பட்டார், நாராயணகுரு கேரளாவிலிருந்து ஈர்க்கப்பட்டார், சேஷாத்ரி சுவாமிகள் காஞ்சியிலிருந்து ஈர்க்கப்பட்டார், விசிறி சுவாமியார் எங்கிருந்தோ ஈர்க்கப்பட்டார், யோகிராம் சுரத்குமார் அவர்கிட்ட போய் பணிஞ்சா அவர் சொல்லுவார், this beggar is useless, only Ramanama can make miracles happen அப்படிம்பார். நான் ஒரு பிச்சைக்காரன், ஏன்னா நீ எங்கிட்ட வர அப்படிம்பார். இப்படி இந்து தர்மத்தினுடைய மகான்கள் எல்லாருமே நீ வா, நான் உனக்கு எல்லா வியாதியும் போக்குறேன், நான் உனக்கு எல்லாம் பண்றேன்னு சொன்னதில்லை. நீ என்னை விட இறைவனை பிடிச்சிக்கோ, நான் உனக்கு ஒரு இன்டர்மீடியரியா இருக்கேன், நான் உனக்கு ஒரு லிங்கா இருக்கேன், என் மூலமாக நீ இறைவனை பார்க்கலாம் என்று தான் தங்களை குறுக்கி கொண்டு அண்ணாமலையானை ஒரு இன்ப பெருவெள்ளமாக காண்பித்து கொடுத்த மகான்கள் 8 திக்கிலிருந்தும் அண்ணாமலைக்கு படையெடுத்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அம்மணி அம்மாள் அப்படிங்கிற பக்தியினுடைய சரித்திரம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. கோபுரம் கட்டுறதுக்காகவே தன்னுடைய ஆயுசை அர்ப்பணித்தவள் அம்மணி அம்மாள். ஒரு சமயம் ஒரு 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 பணக்காரன்ட்ட போறா, நிதி கொடுக்கணும் நீங்க அப்படின்னு. அவன்கிட்ட எக்கச்சக்க பணம் இருக்கு. அப்பதான் அந்த காலத்துல 22,000ங்கிறது ஒரு பெரிய பணம் இல்லையா? அவன் வந்து யாரோ கொடுத்தாங்கன்னு எடுத்து வச்சிருக்கான் சாமி ரூம்ல பொட்டிக்குள்ள. எனக்கு ஒரு 100 ரூபாய் கொடுன்னு கேட்டா, என்கிட்ட பணமே இல்லைன்னா. அப்ப அம்மணி அம்மாள் சொல்றா, 22,720 சொச்ச ரூபாய் அதுக்குள்ள இருக்கேன், ஏன் போய் சொல்றேன்னு கேட்கிறா. அப்படியே தூக்கி வாரி போட்டுது அவனுக்கு. அப்படியே கொண்டு வந்து எல்லா பணத்தையும் கொடுத்தான். அவ சொல்றா, எனக்கு தேவை 100 ரூபாய் தான், உன் பணம் எனக்கு வேணாம் அப்படின்னு. வடக்கு கோபுர திருப்பணிக்காக தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணம் செய்த அம்மணி அம்மாள். இன்னைக்கும் நம்ம அம்மணி அம்மாள் மடத்தை பார்க்கலாம் அங்க அண்ணாமலையில. இப்படி ஒரு ஒரு மகான்களும் தங்களுடைய வாழ்க்கையே அர்ப்பணம் செய்து தாங்களும் அண்ணாமலையும் வெவ்வேறு இல்லைன்னு காண்பிச்சிருக்கிறார்கள். இன்னொரு மகான் இருந்தார், இறை சுவாமிகள். அவர் என்ன பண்ணார், நம்மளாம் கிரிவலம் வருவோம் சாதாரணமா, ஆனா அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பார்.
அடிக்க 1008 சிவலிங்கங்கள் இருக்கு திருவண்ணாமலையிலன்னு கேள்விப்பட்டு ஒரு அடி எடுத்து வைப்பார். 1008 தினம் சிவநாமத்தை சொல்லுவார், ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன். அதுக்கப்புறம் அடுத்த அடி எடுத்து வைப்பார். என்னைக்கு முடிச்சிருப்பார் பாருங்க. இப்படி ஒரு ஒரு அடியும் எடுத்து வைப்பார். சாப்பிட்டாச்சான்னு கேட்டா இந்த விலங்கிற்கு இறை கிடைத்து விட்டது அப்படிம்பார். அவருக்கு பேரே இறை சுவாமிகள் என்று வைத்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு பக்தர்கள்லாம் வாழ்ந்த பூமி. அதனால இந்த ஆத்மா எதை விரும்புகிறதோ அதை அப்படியே நல்கக்கூடிய வரம் அள்ளி கொடுக்கக்கூடியதான அண்ணாமலையை நோக்கி இத்தனை இன்பப் பெருவெள்ளம் பக்தர்கள் வருகிறார்கள்னா அவரவர்களுக்கு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நிறைய பேரை நம்ம பார்த்தோம்னா வெறும் ஒரு வாய் கூட டிஃபன் கூட சாப்பிடாம அப்படியே வெறும் வயிற்றுல வரக்கூடியவர்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு கேட்டா அந்த சந்தோஷத்துக்கு வார்த்தையே கிடையாது, அது அனுபவிக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்வார்கள். அப்படி அண்ணாமலையான் எங்கெங்கயோ தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவனா. ஃபாரினர்ஸ் எத்தனையோ பேரை நம்ம பார்ப்போம், எந்த ஊர்லயும் இல்லாம திருவண்ணாமலையில நிறைய ஃபாரினர்ஸ் நம்ம பார்ப்போம். அப்படியே வாசல்ல உட்காந்துருப்பான், அவன் பாட்டு டூ வீலர்ல எடுத்துட்டு போவான். அவன் ஊர்ல கூட அவன் அப்படி இருக்க மாட்டான். அப்படி சர்வ சுதந்திரமாக இருந்து அண்ணாமலையானை தொழக்கூடிய ஒரு பெருமானாரை பார்க்கிறோம் நம்ம. அப்படிதான் தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவனா இருக்கார் அப்படின்னா அது ஏதோ ஒரு பேச்சு இல்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினா எந்நாட்டவர்க்கும் இறைவனா இருக்கார். இப்படி நினைத்தோர்க்கு நினைக்கக்கூடிய வரங்களெல்லாம் நல்கக்கூடியதால் இத்தனை சாரி சாரியாக கூட்டம் வழங்கப்பட்டு வருகிறது.
அதனாலதான் வந்து சிவனை வந்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. மற்ற கடவுள்களை வந்து சொல்றதை விட சிவன் ஆட்கொள்றது தான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ நீங்க சொல்ற மாதிரி அந்த சிவனுக்கான அந்த ஒரு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது எல்லார்கிட்டையும் பரவலாக இருக்கிறது. நம்ம தொடர்ந்து நேரலையில பேசலாம். அதற்கு முன்பாக திருவண்ணாமலை தீபமலை மீது பிரபல போட்டோகிராஃபர் சரண் தட்சிணாமூர்த்தி News18 தமிழ்நாடுக்கு பிரத்யேக பேட்டி அளித்திருக்கிறார். அதனை பார்க்கலாம்.
ஒரு நீண்ட காலமா வந்து உங்களுடைய அந்த பார்வை அது ரொம்ப அழகான ஒரு பார்வையா வந்து இந்த திருவண்ணாமலையை காண்பிட்டே இருக்கு. அது எப்படி உங்களுடைய பார்வையில அதை மாத்தி இருக்கீங்க?
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் திருவண்ணாமலை தான்.
Okay
திருவண்ணாமலையுடைய அந்த பியூட்டிஸை வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கேன்.
okay
நான் வந்து ஒரு 15 years before documentary film மேக்கர்ஸோட work பண்ணியிருக்கேன்.
okay okay
international film makers அவங்க கூட லொக்கேஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
okay
so மலையை சுற்றி இருக்கக்கூடிய லேக்ஸு, பியூட்டிஃபுல்லான வியூஸு, மலையை சுற்றி எல்லா டேரக்ஷன்லையும் பியூட்டிஃபுல் வியூ இருக்கும்.
okay.
அதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து எனக்கு அப்போவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கே நம்ம ஊர்.
எந்த வயசுல இது யோசிக்கிறீங்க?
அது I started like when I was
okay, 17ல யோசிக்கிறீங்க.
17 இயர்ஸில் I started like that. So அந்த வயசுல வந்து எனக்கு பார்த்து பார்த்து அந்த அழகை எனக்கு உள்ளே அந்த ஆர்டிஸ்ட்டும் இருந்திருக்கு, அந்த artist இருந்திருக்கு.
Okay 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 okay
அதுக்கப்புறம் அந்த ஃபில்ம் மேக்கர் என்ன பண்ணார்னா, ஒரு கேமரா கொடுத்து உங்களுக்கு என்னெல்லாம் எடுக்க தோணுதோ எடுங்கன்னு சொல்லிட்டு கேமரா கொடுத்தாரு.
okay okay
So I start taking photographs of Tiruvannamalai.
okay okay
அப்படி தான் அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலையுடைய எந்தெந்த இது வரைக்கும் பார்க்காத வியூஸ்லாம் நான் தான் வந்து போயிட்டு டிஸ்கவர் பண்ணியிருக்கேன்.
okay. Yes yes, அதை நாங்க பார்க்குறோம்.
இன்னமும் வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
Yes yes
So for me it's like Arunachala is vast. Tiruvannamalai வந்து ஒரு வாஸ்ட் பியூட்டி.
okay.
அதை கேப்சர் பண்ணோம்னா this life time won't be enough.
காண கண்கோடி வேண்டும் அப்படிங்கிறத தான் வந்து ரொம்ப சுருக்கமா வந்து அந்த புகைப்பட கலைஞர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். திருவண்ணாமலை மகா தீபத்தை காண பக்தர்கள் ஒருபுறம் திரளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். மலை மீது ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்திற்கான திரி தயாரிக்கும் பணிகள் என்பது தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சிறப்பு நேரலையை விருந்தினர்களோடு தொடரலாம். ஒரு